நிறைய மனிதர்கள் கடன் சுமை அப்படின்ற ஒரு விஷயத்துல சிக்கி தவிக்கும் பொழுது அடுத்த கட்டத்திற்கு எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியுமே வெற்றி அடையாமல் இருக்கிறது தான் அவங்களுடைய பெரிய மனக்கவலையாக இருக்கிறது. இப்போ பண வரவு வியாபார வரவு உருவாகணும்னா நாம சுக்கிரனுக்கு உரிய ஜீவராசிகளை சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னு கவனிச்சோம்னா மீன் அப்படின்றது சுக்கிரனுக்குரிய மிக முக்கியமான காரகத்துவத்துல ஒன்று. வியாழக்கிழமையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க மீன்களுக்கு பழங்களை, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிற பழங்கள், குத்துவிளக்கு ஏத்தும் பொழுது பணிந்து ஏத்தும் பொழுது அந்த சுடர் நம்ம நெற்றியில வந்து விழுற மாதிரி இருக்கும். அது போல நீங்க ஒரு குத்து விளக்க பணிந்து வணங்கினாலும் சரி, இல்ல காமாட்சி விளக்க பணிந்து வணங்கும் பொழுது அந்த சுடரானது உங்க நெற்றியில படணும். அப்போ இந்த திலகத்தை நான் சொல்லக்கூடிய மந்திரமான ஓம் சர்வலோக வசீகராய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீம் நமன்னு சொல்லிட்டு நீங்க நெற்றியில வச்சுட்டு அதுக்கு மேல குங்குமம் எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நீங்க வெளியில் புறப்பட்டாலோ வியாபாரத்திற்கு சென்றாலோ உங்களுக்கென்று உதவக்கூடிய நபர்கள், உங்களுக்கென்று வந்து பாத்தீங்கன்னா மன நிம்மதி அளிக்கக்கூடிய நபர்கள், ஒரு கோபம் இல்லாத நபர்கள், தடைகள் இல்லாத இடங்கள், உதவுறதுக்கு முன்வரக்கூடிய மனிதர்களை கடவுள் கொண்டு வந்து நிறுத்துவார். இந்த ரெண்டு கிரகங்கள் வலுவா இருக்கும் போது.
வாஸ்து விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி சத்யசீலன் குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம தொடர்ந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகம் தரக்கூடிய பதிவுகள் அனைத்தையுமே பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மனிதர்கள் கடன் சுமை அப்படின்ற ஒரு விஷயத்துல சிக்கி தவிக்கும் பொழுது அடுத்த கட்டத்திற்கு எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியுமே வெற்றி அடையாமல் இருக்கிறது தான் அவங்களுடைய பெரிய மனக்கவலையாக இருக்கிறது. இப்போ ஒருத்தர் கடன் வாங்குறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்காக வாங்கலாம், அதே போல வந்து ஒரு நகையை அடகு வைக்கலாம். இதெல்லாம் எதன் மூலம் இந்த கடனை தீர்க்க முடியும்னா அவருடைய தொழில் வாழ்க்கை மூலமாகத்தான் என்ன பண்ண முடியும்னா தீர்க்க முடியும். இப்போ இந்த தொழில் வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த தொழில் வாழ்க்கையில முடக்கத்தை தரக்கூடிய கிரகங்கள் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சந்திர பகவானும். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்துல சனியோடு கேது, சந்திரன், செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது இவர்களுடைய முதலீடுகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா கடனாகவே தான் இருக்க வேண்டிய நிர்பந்தம் அதிகமாக இருக்கும். அப்ப கடன் சுமைகளிலிருந்து இவர்களால் வெளிவர முடியாது. இவர்கள் ஒவ்வொரு செயலுக்கும் நாளைக்கு பணம் வரும் அப்படின்னு ஒரு புதிய கடனை வாங்கி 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 போட்டு அந்த கடனை சமாளிப்பதற்கும் அதற்கு வட்டி கொடுப்பதற்குமே இவர்களுடைய தொழில் வருமானம் போதிய நிலையில இருக்கும். அப்ப அவர்களுக்கு லாபமோ ஒரு கடனை அடைத்த நிலையோ என்பது இருக்காது. இப்ப இதிலிருந்து எல்லாம் விடுபடுவதற்கு ஒரு தொழில் வசிய முறை அல்லது வியாபார வசிய முறை அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த செவ்வாய், கேது, நீச்ச சந்திரன் இந்த மூன்று கிரகங்களை செயலிழக்க வைக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கிறது அப்படின்னா குரு பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் தான் இருக்கிறது. அப்போ குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் நாம் சந்தோஷப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யும் பொழுது கட்டாயமாக இந்த கடன் சுமையிலிருந்து நாம படிப்படியா நாம வந்து குறைய முடியும், அந்த கடன் சுமையிலிருந்து விலக முடியும். சரி, இப்போ இதற்கு ரெண்டு விஷயம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு குரு காரகத்துவம் சுக்கிர காரகத்துவம் நிறைந்த ஒரு ஜீவராசியை நாம சந்தோஷப்படுத்தணும். அதற்கு அடுத்தபடியா நம்முடைய உடம்புல இந்த குரு சுக்கிரன் இந்த கிரகத்திற்கு உரிய பொருளை நாம என்ன பண்ணிக்கணும்னா ஆக்டிவேட், அதாவது செயல்படுத்திக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த நாம வியாழக்கிழமையில தவறாம ஃபாலோ பண்ணும் பொழுது ஒரு பெரிய மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ பண வரவு வியாபார வரவு உருவாகணும்னா நாம சுக்கிரனுக்கு உரிய ஜீவராசிகளை சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னு கவனிச்சோம்னா மீன் அப்படின்றது சுக்கிரனுக்குரிய மிக முக்கியமான காரகத்துவத்துல ஒன்று. வியாழக்கிழமையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க மீன்களுக்கு பழங்களை, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிற பழங்கள். சிவப்பு நிற பழங்கள்ல என்ன இருக்கிறது? ஆப்பிள் இருக்கிறது, தக்காளி இருக்கிறது, இது மாதிரி ஸ்ட்ராபெரி இருக்கிறது. இதெல்லாம் நல்லா ரெட் கலர்ல இருக்கக்கூடிய சிவப்பு நிற பழங்களை நல்லா கட் பண்ணிக்கோங்க. இதை ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க வந்து குளத்துல வந்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது மீன்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல பகவானை நல்லா வேண்டிக்கிட்டு, சுக்கிர பகவான், மகாலட்சுமி இவங்களெல்லாம் நல்லா வேண்டிக்கிட்டு, குருவையும் வேண்டிக்கிட்டு, என்னுடைய கடன் சுமை படிப்படியா நீங்கணும்னு இந்த மீன்களுக்கு இந்த பழங்களையும் நெற்பொரியையும் நீங்க அளிக்கும் பொழுது கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும். அதற்கு அடுத்தபடியா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த நெற்பொறிகள் எல்லாம் அழித்து விட்டு நேரா வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்துட்டு நீங்க வியாழக்கிழமையில அடுத்து பண்ண வேண்டிய மிக முக்கியமான வழிபாடு அஞ்சனமை வழிபாடு. இது என்ன அஞ்சனமை வழிபாடு அப்படின்னா, நாம நம்மளுடைய உடம்புல குரு சுக்கிரனை என்ன பண்ண போறோம்னா செயல்படுத்த போறோம். அதற்கு நமக்கு ஒரு திலகம் தேவை. அந்த திலகம் இந்த குரு பகவான் சுக்கிர பகவான் அனுகிரகமிக்க பொருள்களால அது என்ன பண்ணதா இருக்கணும்னா ஆனதாக இருக்க வேண்டும். சரி, அப்படிப்பட்ட பொருள் பொருள் பட்டியல் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, கோரஜனம், அதற்கு அடுத்தபடியா குங்குமப்பூ, தேன், சுத்தமான பசு நெய், அதற்கு அடுத்தபடியா சந்தனக்கட்டை, அதற்கு அடுத்தபடியா ஜாதிக்காய் பொடி. இந்த பொருளை எல்லாமே நாம வந்து ஒரு சந்தனக்கட்டை அரைக்கிறது இருக்கு இல்லையா, அதுல முழுமையாக நாம அரைத்து இதை வந்து ஒரு வெள்ளி டப்பால என்ன பண்ணிக்கலாம், போட்டு வச்சுக்கலாம். இது வந்து வியாழக்கிழமையில ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வெள்ளி டப்பால நம்ம போட்டு வச்சுட்டு நம்மளுடைய பேக்ல வச்சுக்கலாம். எப்ப எல்லாம் நீங்க வந்து ஒரு வியாபார ரீதியாக தொடங்குறதுக்கு வெளியில் போகிறீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த மைப்பிழம்பை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்து நெத்தியில திலகம் போல வச்சு அதுக்கு மேல நீங்க ஒரு குங்குமமோ என்ன வேணாலும் கூட வச்சுக்கலாம். இப்ப சந்தனமும் அதோட சேர்ந்து இருக்கிறதுனால அப்பப்ப அது என்ன ஆயிடும்னா காய்ஞ்சிடும். அப்ப நீங்க அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெய் இருக்கிறதுனால முடிந்தவரை காயாது. நீங்க வந்து ஆர்டிபிஷியலா இப்ப டால்டா மிக்ஸ்டான நெய் போடுறீங்கன்னும் போது அது என்ன ஆகும்னா ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு ஒரு துளி நெய் விட்டா கூட என்னவா இருக்கும்னா போதுமானதாக இருக்கும். அந்த ஈரப்பதம் குறையாம இருக்கும். இதை உங்களுடைய மோதிர விரல்ல எடுத்து நெற்றியில வைக்கும் பொழுது ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்து என்ன சொல்லணும்னா சர்வலோக வசீகராய ஸ்வாஹா அப்படின்னு கிழக்கு முகமா நின்னோம். அல்லது வந்து காமாட்சி விளக்கினுடைய சுடர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுடைய நெற்றியில் நெற்றி ஒளியில இப்ப நம்ம வந்து ஒரு விளக்கை பார்த்து ஒரு தெய்வத்தை பார்த்து இப்படி பணியும் பொழுது நமக்கு என்ன, இப்ப குற்று விளக்கு ஏத்துறோம், குத்து விளக்கு ஏத்தும் பொழுது பணிந்து ஏத்தும் பொழுது அந்த சுடர் நம்ம நெற்றியில வந்து விழுற மாதிரி இருக்கும். அது போல நீங்க ஒரு குத்து விளக்கை பணிந்து வணங்கினாலும் சரி, இல்ல காமாட்சி விளக்கை பணிந்து வணங்கும் பொழுது அந்த சுடரானது உங்க நெற்றியில படணும். அப்போ இந்த திலகத்தை நான் சொல்லக்கூடிய மந்திரமான ஓம் சர்வலோக வசீகராய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீம் நமன்னு சொல்லிட்டு நீங்க நெற்றியில வச்சுட்டு அதுக்கு மேல குங்குமம் எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நீங்க வெளியில் புறப்பட்டாலோ வியாபாரத்திற்கு சென்றாலோ உங்களுக்கென்று உதவக்கூடிய நபர்கள், உங்களுக்கென்று வந்து பாத்தீங்கன்னா மன நிம்மதி அளிக்கக்கூடிய நபர்கள், ஒரு கோபம் இல்லாத நபர்கள், தடைகள் இல்லாத இடங்கள், உதவுறதுக்கு முன்வரக்கூடிய மனிதர்களை கடவுள் கொண்டு வந்து நிறுத்துவார். இந்த ரெண்டு கிரகங்கள் வலுவா இருக்கும் போது இந்த ரெண்டு கிரகங்களுடைய பொருளை தான் நாம என்ன பண்ணிருக்கோம்னா நெற்றியில திலகமாக வைத்திருப்போம். அதற்கு அடுத்தபடியா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா அந்த திலகத்தை வச்சுட்டு மகாலட்சுமியை வீட்டுல பிரேயர் பண்ணிட்டு ஒரு பசு கிட்ட போறீங்க. பசு கிட்ட போயிட்டு நீங்க வந்து லட்டு வாங்கிக்கலாம், இல்லது அச்சு வெல்லம் வாங்கிக்கலாம். என்னை பொறுத்தளவுல லட்டு என்பது சிறப்பு. ஒரு வெற்றிலை, பாக்கு, லட்டு, அருகம்புல் இதை அப்படியே பசுவுக்கு கொடுத்துட்டு பசுவுக்கு பின்பக்கம் தொட்டு வணங்கிட்டு மீதி வந்து ஒரு லட்டு வந்து நீங்க ஒரு பத்து லட்டு வாங்கிக்கோங்க. அதுல ஒண்ணு கோமாதாவுக்கு கொடுத்துட்டீங்க, ஒன்பது லட்டுகள் இருக்கும். இதை வந்து உங்களுடைய தொழில் நிறுவனங்கள் அல்லது தெரிந்தவர்கள் அல்லது ஆலயத்துல உள்ள கோசாலைக்கு கொடுத்துட்டு ஆலயத்துக்கு வருபவர்களுக்கு இந்த லட்டுக்களை என்ன பண்ணலாம்னா விநியோகிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்க வியாபாரம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நீங்க முதலீடு செய்யற வியாபாரமா இருக்கட்டும், நீங்க ரியல் எஸ்டேட் பண்றவரா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மளிகை கடையா இருக்கட்டும் அல்லது பத்திரப்பதிவு அலுவலகமாக இருக்கட்டும், இப்படி நீங்க என்ன பண்ணினாலும் அது மிகப்பெரிய விருத்திக்கு வரத கண் கூட பார்ப்பீங்க. உடனே ஒரு கேள்வி வரலாம், இப்போ அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி இந்த மாதிரி பெரிய மனிதர்கள் எல்லாம் உழைக்கிறதால தானே என்ன பண்றாங்கன்னா வளர்றாங்க, இப்ப இது மட்டும் பண்ணிட்டா பணம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இந்த இடத்துல நான் சொல்றது, ஒருத்தருக்கு ராஜ கிரகங்கள் வேலை செய்கிற பட்சத்தில் அவர்களுக்கு எப்பொழுதும் தெய்வ வழிபாடு அவசியமானது இல்லை. ஏன்னா இப்ப முகேஷ் அம்பானியுடைய மூளையும் நம்மளுடைய மூளையும் அவருடைய பிறப்பும் நம்மளுடைய பிறப்பும் ஒன்று கிடையாது. ஆகையினால் நம்மளுடைய விதிப்பயன் கிரக பலகீனம் அதிகமா இருக்கும் பொழுது அதை பலப்படுத்துறதுக்கு சில செயற்கையான முறைகளை நம்ம வாழ்வியல்ல எடுத்து தெய்வத்தின் திருவடியில் பணியும் பொழுதுதான் அந்த கர்மவினை குறையும். அந்த கர்மவினை குறையும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மாற்றம் அடையும். அந்த மாற்றத்தால் கடவுள் மனித வடிவில் உதவக்கூடிய நபர்களாகவும் நம் செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றி அடையக்கூடிய வைக்கக்கூடிய நிர்பந்தத்தையும் ஏற்படுத்தி தருகிறது என்பது மட்டும்தான் பிரபஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய உண்மை. இதுல சந்தேகம் இல்லாம கண்ணை மூடிட்டு நீங்க இறங்குங்க, உங்க வாழ்க்கையில முழுமையா வெற்றி பெறுவீங்க. அதற்கு நான் முழுமையான உத்தரவாதம் தருவேன். இதை செயல்படுத்தி மட்டும் பாருங்க, வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. உங்கள் அனைவருக்கும் மேலும் ஒரு நல்ல தகவல். அடியனோடு தினசரி நேரடி தொடர்பில் இருப்பதற்கு புதிதாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம். இதில் தினசரி அடியனுடைய அனுபவ குறிப்புகளை நான் அதில் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன் கட்டுரை வாயிலாக. நீங்க அதை தெரிந்து பயனடைந்துக்கலாம். கீழே அந்த வாட்ஸ்அப்போடைய சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணி ஜாயின் ஆகிக்கோங்க. நன்றி.